ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? 8ஆம் வகுப்பு இயல் 3 எச்சம். இயல் 1 2 எல்லாம் ஏற்கனவே பார்த்தாச்சு. இன்றைக்கி இயல் 3 பார்க்கலாம். எச்சம்னா ஆக்சுவலாக என்ன? ஒரு சொல்லு கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கணும், எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இப்போது இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். படித்தான். படித்தான்ங்கிறது என்ன சொல்? இது முடிஞ்சிருக்கு, இது வினைமுற்று என்னும் சொல்லில் பொருள் முற்று பெறுகிறது. படித்து முடிச்சிட்டான். ஆனால் இந்த சொற்களை பாருங்க, படித்த, படித்து, இது முற்று பெறவில்லை. இந்த மாதிரி சொற்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? எச்சம்னு சொல்லுவோம். இப்படி எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இந்த ரெண்டு எக்ஸாம்பிளையும் பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போது எச்சத்தில் என்னென்ன வகைகள் இருக்குது? பெயரெச்சம், வினையெச்சம். பெயரெச்சத்தை தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். வினையெச்சத்தை தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். இது அல்லாமல் முற்றெச்சம்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம கடைசியாக பார்ப்போம். இப்போது பெயரெச்சத்தை பற்றி பார்க்கலாமா? இப்போது பெயரெச்சம்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ முன்னாடியே பார்த்துருந்தோம், படித்து, படித்த, இதெல்லாம் முற்று பெறாத சொல். இந்த மாதிரி முற்று பெறாத சொல்லுக்கு அப்புறம் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அதுதான் பெயரெச்சம். இங்கே பாருங்க, மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். படித்த, படித்த மாணவன், படித்த பள்ளி. புரியுதா? முற்று பெறாத சொல்லுக்கு அடுத்தது பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். பெயரெச்சம் அதே மாதிரி மூன்று காலத்திலும் வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்று காலத்திலும் வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, பாடிய பாடல், இது இறந்த காலத்தை மென்ஷன் பண்ணுது. பாடுகின்ற பாடல், இது நிகழ்காலத்தை மென்ஷன் பண்ணுது. பாடும் பாடல், இது எதிர்காலத்தை மென்ஷன் பண்ணுது. ஸோ எது மூன்று காலத்திலும் வரும்? பெயரெச்சம் இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் ஆகிய மூன்று காலத்திலும் வரும். தெரிநிலை பெயரெச்சம். அதே மாதிரி தெரிநிலைன்னு வந்துட்டாலே நீங்கள் என்ன மைண்டில் வச்சுக்கணும்? காலத்தை வெளிப்படையாக காட்டும். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தெரிநிலை பெயரெச்சம், எழுதிய கடிதம். இப்போ இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். எழுதிய கடிதம்னா முன்னாடி எப்பயோ எழுதுனது. அப்போனா அது எங்கே இருக்குது? இறந்த காலத்தில் இருக்குது. இத்தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. புரியுதா உங்களுக்கு? என்ன பண்ணுறோங்கிறதையும் காட்டுறது. எழுதுறான், எழுதிய கடிதம் முன்னாடி எழுதுனது, இறந்த காலத்தில் எழுதின கடிதம்ங்கிறத கிளியராக காட்டுது. ஸோ அப்போனா இது தெரிநிலை பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். இப்போ குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சத்துக்கு ஸ்டேட் ஆப்போசிட் தான் குறிப்பு பெயரெச்சம். எக்ஸாம்பிளை பாருங்க, சிறிய கடிதம். இப்போது இந்த சிறிய கடிதம், இந்த எக்ஸாம்பிளை பார்க்குறப்ப நமக்கு என்ன புரியுது? காலத்தையும் காட்டலை, செயலையும் காட்டலை. ஆனால் அது சிறிய அப்படிங்கிற பண்பை மட்டும் குறிக்குது. புரியுதா உங்களுக்கு? பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது. இவ்வாறு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டுவது குறிப்பு பெயரெச்சம். அது வந்து தெரிநிலை பெயரெச்சம் வந்து செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டும். குறிப்பு பெயரெச்சம் செயலையும் காலத்தையும் காட்டாது, பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும். இதுதான் தெரிநிலை பெயரெச்சத்துக்கும் குறிப்பு பெயரெச்சத்துக்கும் உள்ள வித்தியாசம். இப்போது அடுத்தது வினையெச்சம். நம்ம பெயரெச்சத்தில் என்ன பார்த்துருப்போம்? எச்ச சொல்லுக்கு அப்புறம் பேர்ச்சொல்லை கொண்டு முடியும் அப்படின்னு பார்த்துருந்தோம். அதே தான் இங்கே எச்ச சொல்லுக்கு அப்புறம் வினை சொற்களை கொண்டு முடியும். படித்து முடித்தான், படித்து வியந்தான், இதெல்லாம் என்னது? முடித்தான், வியந்தான், அதெல்லாம் என்னது? வினை சொற்கள். இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் என்னது? வினையெச்சம் எனப்படும். அங்கே வந்து பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்சம், இங்கு வினையை கொண்டு முடிவது வினையெச்சம். இப்போ தெரிநிலை வினையெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் மாதிரியே தெரிநிலை வினையெச்சம். தெரிநிலைன்னு வந்துட்டாலே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னோம்? காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டும். இப்போது எக்ஸாம்பிளை பாருங்கள். எழுதி வந்தான். இப்போ எழுதி வந்தான்னா முன்னாடி எப்பயோ எழுதிட்டு வந்திருக்கான். ஸோ இறந்த காலம். எழுதுதல் என்னும் செயலையும் தெளிவாக காட்டுகிறது. எழுதி வந்தான் என்ற சொல் மூலமாக இறந்த காலத்தையும் எழுதுதல் என்னும் செயலையும் தெளிவாக காட்டுவதால் இது தெரிநிலை வினையெச்சம்.
இப்போது அடுத்தது குறிப்பு பெயரெச்சம். மெல்ல வந்தான். இப்போது இந்த தொடரில் நமக்கு எந்த காலங்கிறது வெளிப்படையாக தெரியலை, இறந்த காலமா எதிர்காலமா இல்லை நிகழ்காலமாங்கிறது. ஆனால் பண்பு தெளிவாக தெரியுது. என்ன பண்பு? மெதுவாக நடந்து வந்தான் அப்படிங்கிற பண்பு மட்டும் தெளிவாக தெரியுது. அதனால இது குறிப்பு வினையெச்சம். புரியுதா? தெரிநிலைன்னு வந்துட்டால் அது காலத்தை வெளிப்படையாக காட்டும். குறிப்புன்னு வந்துட்டால் காலத்தை வெளிப்படையாக காட்டாது, பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும்.
இப்போது கடைசியாக நம்ம முற்றெச்சத்தை பற்றி பார்க்கலாம். முற்றெச்சத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா ரெண்டு வினைமுற்று வந்திருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். இப்போது வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். இப்போ இங்கே படித்தனல் அப்படிங்கிற சொல்லும் வினைமுற்று தான், மகிழ்ந்தாள் அப்படிங்கிற சொல்லும் வினைமுற்று தான். ஆனால் இங்கே என்ன வந்திருக்கு? படித்தனல் இந்த சொல் வந்து படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினையெச்ச பொருளை தந்து வினைமுற்று கொண்டு முடிந்தால் அதுதான் வந்து முற்றெச்சம். புரியுதா உங்களுக்கு? ரெண்டு வினைமுற்று வந்து ஒரு வினைமுற்று வந்து படித்து அப்படிங்கிற எச்ச பொருளை தந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வந்து முற்றெச்சம். முற்றெச்சத்தில் ரெண்டு வினைமுற்று வரும். ஒன்று வந்து ஒரு வினைமுற்று வந்து எச்ச பொருளை தரும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் வந்து முற்றெச்சம். இதோட நமக்கு எச்சம்ங்கிற டாபிக் ஃபுல்லாக முடிஞ்சது. நம்ம அடுத்தது இயல் 4 பற்றி பார்க்கலாம்.